பாத்தீங்கன்னா அருணுக்கும் சத்தியமா சொல்றேன், அருணுக்கும் முத்துக்குமாருக்கும் தீராத பகை ஓடிக்கிட்டு இருக்கிறது நல்லாவே தெரியுது. எப்படின்னு பாத்தீங்கன்னா இதை எக்ஸிக்யூட் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா அருண் பிரசாத் தான் நல்லா எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவு ஒரு 20 பேர் தான் பாக்குறாங்க. 20 பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்து நம்ம வீடியோ வந்து என்னடா அவ்வளவு கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போறோம், ஒரு வியூஸே போல அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளுக்கே ஒரு டிசர்வ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அதுக்காச்சும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு 10 பேருக்கு ரீச் ஆகும் நான் நம்புறேன். ப்ளீஸ் அதை மட்டும் பண்ணிருங்க. எவ்வளவு வன்மம் இருக்குமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு ஆத்திரம் இருக்குமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு பகை இருக்குமோ அதெல்லாம் வந்து காமிச்சிட்டு இருக்காப்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு மக்களே. காலையில இருந்து லைவ் பார்க்கும்போது இந்த ஒரு டாஸ்க் ஆரம்பிச்சதுல இருந்து வந்து பயங்கரமான ஒரு சண்டை கிட்டத்தட்ட ஆரம்பிச்சு ஒரு 2 மணி நேரம் இருக்கும் இப்போதைக்கு. அந்த சண்டை வந்து பயங்கரமா வந்து போயிட்டு இருக்குது. இப்போ மூணாவது ப்ரோமோலி காலையில ப்ரோமோலி வந்துட்டு Arun, ரெண்டாவது ப்ரோமோலி Arun, அண்ட் மூணாவது ப்ரோமோலி Arun தான். ஓகேங்களா? இந்த மூணாவது ப்ரோமோல என்ன நடக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து மேனேஜர்ஸ் ஒர்க்கர்ஸ் ரெண்டு பேருக்குமே ஒரு டிஸ்கஷன் வருது. டிஸ்கஷன் வரும்போது வந்துட்டு அருண் பிரசாத் வந்து யூரின் போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு உள்ள போறாரு. உள்ள போகும்போது வந்துட்டு ஏதோ டிஸ்கஷன் பண்றதுக்கு வந்துட்டு அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் டிஸ்கஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம ஒர்க்கர்ஸ் எல்லாருமே வந்துட்டு சொல்றாங்க. அவர் வரதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், வரதுக்குள்ள லேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு மேனேஜர் சொல்ல ஒர்க்கர்ஸ் என்ன பண்றானுங்க, நான் வந்துட்டு அவங்க வந்தா மட்டும் தான் நீங்க டிஸ்கஸ் பண்ணணும், இல்லைன்னா பண்ணவே கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இங்க வந்து ஒரு டிஸ்கஷன் வந்து ஒர்க்கர்ஸ் வந்துட்டு இப்படி சொல்றாங்க. மேனேஜர் இதுக்கு என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா மஞ்சரி வந்துட்டு அப்பனா நீங்க போக கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரெஸ்ட்ரூம் போக கூடாது அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி வந்துட்டு கத்த. இதுக்கப்புறம் வந்துட்டு பாத்தீங்கன்னா நேச்சுரல் கால் கூட போக கூடாதா, நேச்சுரல் கால் கூட போக கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அருண் பிரசாத் வந்து நம்ம யாருன்னா மேனேஜர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து கத்திக்கிட்டு இருக்காரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு இப்படிலாம் நீங்க சொல்லவே கூடாது, இப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்ல, இது பிக் பாஸோட ரூல்ஸ், இது பிக் பாஸோட ரூல்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு முத்துக்குமார் எந்திரிச்சு பாயறாப்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து ட்ரெஸ் அப்படி நீ உன்னால செய்ய முடியல, உன்னால என்னால இருக்க முடியல அப்படின்னா ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டு உள்ள போய் உட்காந்துக்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு முத்துக்குமார் வந்து டாப் அண்ட் ரைட்டா வந்து அடிச்சு விட்டாப்ல. உன்னால செய்ய முடியல, உன்னால இருக்க முடியல அப்படின்னா வந்துட்டு நீ போய் ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு போய் உட்காரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. இது என்ன நிலவரம் வருதுன்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ரூல்ஸ் போட்டுட்டு இருப்பாங்க உங்களுக்கு. அதனால வந்துட்டு நம்ம தலைவனுக்கு வந்து யூரின் வரும் உங்களுக்கு, அதனால போயிட்டாப்ல. போகும்போது வந்தீங்கன்னா டிஸ்கஷன் ஆரம்பிக்கிறாங்க, மறுபடியும் டிஸ்கஷன் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ஒர்க்கர்ஸ்ல வந்துட்டு அவங்க வரட்டும், வந்தோட ஆரம்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. சொல்லும் போது பாத்தீங்கன்னா வந்துட்டு இவங்க என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா மேனேஜர்ஸ் வந்து அப்படிலாம் வெயிட் எல்லாம் பண்ண முடியாது எங்களால அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்ல, இதுக்கு வந்துட்டு டிஸ்கஷன் வந்தா அவர் வந்தா மட்டும் தான் பண்ணணும், அப்படி இல்லைன்னா பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்ல, மஞ்சரி நடுவுல எந்திரிச்சு போய் இது மாதிரி நீங்க போகவே கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க சொல்ல, அந்த மாதிரி வந்துட்டு பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ என்ன நேச்சுரல் கால் கூட போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது பிரச்சனை. ஸ்டார்ட் ஆகும்போது வந்துட்டு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு முத்துக்குமார் வந்துட்டு ட்ரெஸ் உன்னால செய்ய முடியலன்னா நீ போய் ட்ரெஸ்ஸை கழட்டி போய் உட்காந்துக்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவர் வந்துட்டு சொல்ல, உள்ள போய் உட்காந்துக்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்துட்டு சொல்ல, நீ ஒன்னும் பிக் பாஸ் ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அருண் பிரசாத் வந்து முத்துக்குமார தாக்கு. இது மாதிரி பல பிரச்சனை வந்துட்டு காலையில இருந்து போயிட்டு இருக்குது. இது யூனியனோட ரூல்ஸ், எல்லாரும் வந்தா மட்டும்தான் டிஸ்கஷன் பண்ணும், இது எங்களோட யூனியனோட ரூல்ஸ், எல்லாரும் இருக்கும்போது தான் டிஸ்கஷன் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம ராணுவ வந்துட்டு செம்மையா வந்து கத்திக்கிட்டு இருக்காப்ல. ரெண்டாவது ப்ரோமோலி ராணுவ வந்துட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சு. ராணுவ மேபி வந்து இந்த ஒரு டாஸ்க்குக்காண்டி இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்குறாரோ, இப்ப வந்துட்டு பேசுறதுக்கு வந்துட்டு ஆரம்பிக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. மேபி வந்துட்டு அப்படி ஆரம்பிச்சுட்டு நல்லா பேசினா வந்துட்டு நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இந்த இது வந்துட்டு யார் மேல தப்பு சொல்றது அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. ஏன்னா லைவ் வந்ததுக்கப்புறம் தான் கண்டிப்பா தெரியும். மேபி எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூம் போறாங்க, அப்போதைக்கு வந்து டிஸ்கஷன் பண்றேன்னு சொல்றாங்க. மேபி வந்துட்டு மேனேஜர் மேல தான் எனக்கு தெரிஞ்சு தப்பாகும். ஏன்னா விட்டுட்டாங்க, அலோ பண்ணிட்டாங்க, இது மாதிரி நீங்க போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. மறுபடியும் வந்துட்டு டிஸ்கஷன் நான் மறுபடியும் ஆரம்பிக்கும் போது வந்துட்டு போகக்கூடாது அப்படின்னா வந்துட்டு இது நியாயமே கிடையாது. இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டேன்.